Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம நாகர்கோவில் அடுத்து பறக்கைக்கு பக்கத்தில் உள்ள சிடிஎம்புரத்தில் ஒரு அழகான 3.5 சென்டில் 900 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு அழகான வீடு குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. சிடிஎம்புரம் அந்த மெயின் ரோட்டில் என்ன பார்க்கிங்களா, சிடிஎம்புரம் மெயின் ரோட்டில் இருந்து என்ன பாருங்கள், ஒரு 8 அடி சிமெண்ட் ரோடு. என்ன பார்க்கிங்களா, அந்த 8 அடி சிமெண்ட் ரோட்டில் 5வது வீடு தான். பார்க்கிங்களா, மெயின் ரோட்டில் அந்த 8 அடி சிமெண்ட் ரோட்டில் 5வது வீடு தான். சுற்றி குடியிருப்புகள் நிறைந்த இடத்துல தான் ஒரு அழகான வீடு குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. என்ன பார்க்கிங்களா, இந்த வீடு தான். ரெண்டு பக்க பாத வசதியில் இந்த வீடு இப்போ இந்த விற்பனைக்கு வந்திருக்கு. என்ன பார்க்கிங்களா, இந்த வீடு தான். இப்போ நம்ம இந்த பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடு வந்து கிழக்கு திசை பார்த்த வீடு. நிறைய பேர் கிழக்க பார்த்த வீடு கேட்டுட்டு இருக்கீங்களா, அவங்களுக்காக தான் இந்த வீடு. இந்த வீடு வந்து 900 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின வீடு. 2 பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சனோட அமைஞ்சிருக்கு. இந்த வீடு கட்டி வந்து 2 வருஷம் ஆச்சு. அதனால் ஆள் இந்த வீட்டில் வாடகைக்கு தான் ஆள் இருக்காங்க. என்ன பார்க்கிங்களா, இந்த வீடு தான் சூப்பரான வீடு. இந்த வீட்டுக்கு செல்லர் அறிவிச்சிருக்க விலை வந்து 40 லட்ச ரூபா கேட்காங்க. யாருக்கா அந்த இடம் பார்க்கணும், அந்த வீடு பற்றின டீட்டெயில்ஸ் வேணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க இடத்த வீட்டை கூட்டிகிட்டு போய் காணிப்பாங்க. உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கு, கொஞ்சம் கம்மி பண்ணி பேசணுன்னாலும் பேசி முடிச்சு தருவாங்க. சூப்பரான வீடு. நீங்கள் கஸ்டமர் வரும்போது வீட்டுக்குள்ளே பார்க்கலாம். ஏன்னா இப்போ வீட்டில் ஆள் இருக்கனால உள்ள வீடியோ எடுக்க முடியாது. இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Okay, thank you.